என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கின்ற நிகழ்வு. TEALS, Technology Education and Learning Support. Tamil Nadu கவர்மெண்ட்டும் மைக்ரோசாஃப்ட்டும் ஒரு MOU புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கின்றது. சொல்றதும் பெருமையாகத்தான் இருக்கின்றது. மைக்ரோசாஃப்ட்டும் tamilnadu கவர்மெண்ட்டும் இணைந்திருக்கின்றது, இன்னும் கூடுதல் பெருமையாகத்தான் இருக்கின்றது. எங்களுக்கான இந்த உத்வேகத்தை இங்கே நம்முடைய அன்பு சகோதரர் செசில் சுந்தர் சொன்னார். எங்களுக்கான அந்த உத்வேகத்தை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்ற நமது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். இந்த நிகழ்வில் அவர் சார்பாக கலந்து கொண்டு இங்கே உரையாற்றி சென்றிருக்கின்ற நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு udhayanithistalin அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். குறிப்பாக இந்த tamilnadu மேப்பையும் நம்முடைய மைக்ரோசாஃப்டையும் இணைத்து இங்கே ரொம்ப அழகாக அதை மக்களிடம் எடுத்துக்காட்டிய அந்த மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். tamilnadu மேப்பை நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுது என்னுடைய மன ஓட்டம் எப்படி சென்றது என்று சொன்னால், திருவாரூரை சார்ந்த ஒருவர் Trichy மாவட்டத்தை சார்ந்த ஒருவரை அழைத்து, நீ நேரடியாக அமெரிக்காவுக்கு செல், சியாட்டிலுக்கு செல், அங்கே இருக்கின்ற மைக்ரோசாஃப்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு செல், அங்கே நம்முடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களுக்கு உன்னால் ஒரு நல்ல காரியம் ஏற்பட வேண்டும் என்று என்னை சொல்லி அனுப்பி வைத்து, tamilnadu மேப்பை தாண்டி இந்தியா மேப்பை தாண்டி நேரடியாக அமெரிக்காவுக்கு நேரடியாக சென்று இருமுறை சென்று, குறிப்பாக இந்த மைக்ரோசாஃப்டோட இந்த MOU sign ஆவதற்கு முக்கிய காரணமாக விளங்கியவர் என்னுடைய அன்பு சகோதரர் செசில் சுந்தர் அவர்களுக்கு tamilnadu அரசின் சார்பாக, எங்களுடைய அரசு பள்ளி மாணவர்கள் சார்பாக முதலில் என்னுடைய நன்றியை உங்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே உரையாற்றி சென்றிருக்கின்ற எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி, இங்கே இருக்கின்ற எங்களுடைய இந்த கோஆர்டினேஷன் ப்ராசஸை செஞ்ச எங்களுடைய சுதன் சார், உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நிர்மான் கீக்ஸை சார்ந்திருக்கின்ற சகோதரி உமா, சகோதரர் கணேசன், வருகை தந்திருக்கின்ற புகழ் காந்தி, குறிப்பாக இந்த டீச்சர்ஸ் இவங்களை ட்ரெயின் பண்ணும் ட்ரைனிங் ஆஃப் ட்ரைனர்ஸ் அப்படிங்கிற இந்த ப்ரோக்ராமுக்காக எங்களுக்கான அந்த இடவசதியை, அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இனிஷியலாக எங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய பாபு மனோகர் சார், அவர் நிறுவனத்தை சார்ந்திருக்கின்றவர்களுக்கும் முதலில் உங்களுக்கு நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
எங்களுடைய கனவு என்பது அந்த ட்ரீம் ஹையாக இருக்கின்றது. இதை செய்வதற்கு யார் இருக்கா? எங்களுக்காக எங்களோடு இணைந்து செய்வதற்கு, எங்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு, அடுத்த கட்டத்திற்கு இந்த எஜுகேஷன் நம்ம கொண்டு செல்ல வேண்டும். ரோபாட்டிக்ஸை பற்றி பேசுகிறோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி பேசுகிறோம், மெஷின் லேர்னிங்கை பற்றி பேசுகிறோம். இது எப்படி எங்களுடைய கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களும் கொண்டு செல்ல வேண்டும், எப்படி கொண்டு செல்ல முடியும், அதுக்கு என்ன மீடியம் இருக்கின்றது, அதுக்கு என்ன பிளாட்ஃபார்ம் இருக்கின்றது? ஸோ இன்றைக்கு அனைவரும் இன்றைக்கு ஒரே மையப்புள்ளியில் ஒன்றாக நாம் இணைந்திருக்கின்றோம். டெக்னாலஜி வளர வளர இங்கே ரொம்ப அழகாக நம்முடைய ஹானரபிள் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் பேசிட்டு போனார். ஒவ்வொரு கிளாஸ் ரூம்ஸும், ஒவ்வொரு வகுப்புகளும், ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் we are started replacing the black boards with smart classes. We are replacing the blackboards with smart classes, but we are not replacing our teachers. We are enhancing the education என்று சொல்லிட்டு போனார். உண்மைதான். எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வி கல்ச்சரை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு டெக்னாலஜி வந்தாலும் சரி, அந்த கரும்பலகை முன்பு நின்று பாடம் நடத்துகின்ற எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு இணையாக எந்த டெக்னாலஜியும் கிடையாது. என்னதான் நம்முடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்ம கொண்டு வருகிறோம், என்னதான் நம்ம வந்து உலகளவில் இருக்கின்ற நாடுகள் கம்பீட் பண்றோம் அப்படின்னாலும், நேரடியாக நின்று பாடம் நடத்தும் பொழுது பெறுகின்ற அந்த உணர்வு, பகிர்ந்து கொள்கின்ற அந்த கருத்து பரிமாற்றம், நான் சொன்னது அந்த குழந்தைங்க புரிஞ்சிச்சா புரியலையாங்கிற அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை கண்டு கொள்கிறது. மூளை மூளை தான், அதை அடிச்சுக்க முடியாது அதை. ஆனால் இன்றைக்கு உலகத்தோடு நாம் ஒப்பிடும் பொழுது, உலகத்தோடு நாம் போட்டி போட வேண்டும் என்று சொன்னால் டெக்னாலஜி ரிலேட்டடாக நாம் நம்மளை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி தயார்படுத்திக் கொள்வதற்கு தேவையான டெக்னாலஜிஸை கொண்டு வர வேண்டியதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அதை தான் இங்கே நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சொன்னது போல, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கடி நமக்கு வைக்கின்ற வேண்டுகோள், மாணவ செல்வங்களை, இந்த வயது என்பது உங்களுடைய கவனம் முழுவதும் படிப்பில் செலுத்த வேண்டிய வயது. படிப்பு, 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 இதில் மட்டும்தான் உங்களுடைய கவனம் இருக்க வேண்டும். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இதை சொல்லவில்லை, உங்களுடைய தந்தை ஸ்தானத்திலிருந்து சொல்லுகிறேன் என்று முதலமைச்சர் சொல்கிறார் என்று சொன்னால் இது வெறும் வார்த்தைகள் அல்ல, அதை செயல்படுத்தி காட்ட வேண்டும். வார்த்தை அலங்காரத்திற்காக யார் வேணா எது வேணா சொல்லலாம், ஆனா அதை செயல்படுத்த வேண்டியது அப்படின்னு வரும் பொழுது முதலமைச்சர் ஒரு கனவுக்கு வந்துட்டார். அந்த கனவை நனவாக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகள் அனைவரும் சேர்ந்து உட்கார்ந்து இன்றைக்கு இதை நாங்கள் ஒரு மையப்படுத்தி இருக்கின்றோம். இதை கிட்டத்தட்ட இனிஷியலாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற 2 அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகள், அதே மாதிரி தனியார் பள்ளிகள், அது ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எல்லாமே இங்கே வந்திருக்கிறாங்க. எல்லாருமே எதற்காக வந்திருக்கிறாங்க? இது அரசாங்கம் தானே நடத்துது, அரசு பள்ளிக்கு தானே முக்கியத்துவம், அப்படி கிடையாது. நம்முடைய ஸ்டேட்ல இருக்கின்ற அது அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அது தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் அது என்ன போர்டாக வேணா இருந்துட்டு போட்டோம்.
படிக்கிறது எங்களுடைய ஸ்டேட்ல, நீங்கள் கல்வி அறிவை தர வேண்டியது தந்து கொண்டிருப்பது எங்களுடைய பிள்ளைகளுக்கு. எங்களுக்கு அனைவருமே சமம் தான், எல்லாருமே எங்களுக்கு தேவைதான். அனைவருடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டியதான் ஒரு அரசாங்கத்துடைய கடமை. அதே நேரத்தில் கொஞ்சம் எங்களுடைய அரசு பள்ளியை சந்திக்கிற மாணவர்களுக்கும் கொஞ்சம் அதிகமாக கவனத்தை செலுத்த வேண்டிய கட்டாயத்திலும் இன்றைக்கு நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அப்படி எங்களோடு இணைந்திருக்கின்ற அரசு உதவி பெறுகின்ற பள்ளி, தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற அந்த மேனேஜ்மெண்ட்ஸுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். 2 முறை நாங்கள் நேரடியாக சென்று அமெரிக்காவில் இங்கே நம்முடைய செசில் சுந்தருடைய வழிகாட்டுதலின்படி அங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரையோ ஒவ்வொரு ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கின்ற மைக்ரோசாஃப்டை பார்த்து பேசுகிறோம். ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கிற சியாட்டிலுக்கு நேரடியாக சென்று அங்கே இருக்கின்ற உயர் அதிகாரிகள் அவங்கள நான் கன்வின்ஸ் பண்ணுறோம், எங்களோடு இணைந்து நீங்கள் செயல்படுங்கள் என்று சொல்லி அவங்களாம் கன்வின்ஸ் பண்ணிட்டு வரும்பொழுது அது எங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ சேலஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கு திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்லும் பொழுது அந்த காணொலியே பார்த்துருப்பீங்க. தந்தை பெரியார்லேருந்து நாங்கள் ஏன் தந்தை பெரியார்லேருந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம்? இந்த ஃபங்க்ஷனுக்கும் தந்தை பெரியாருக்கு என்ன சம்பந்தம், என்ன ஐடியாலஜி நீங்க சொல்ல போறீங்களா என்று கூட நீங்க நினைக்கலாம். தந்தை பெரியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அறிவியல் சார்ந்து சிந்திக்க வேண்டும், பகுத்தறிந்து பார்த்து சிந்திக்க வேண்டும். நானே சொன்னாலும் நம்பாத, மற்றவங்க சொன்னாலும் நம்பாத, உனக்கு இருக்கின்ற சொந்த புத்தியை சொந்த அறிவை பயன்படுத்தி எது சரி எது தவறு என்பதை நீயே முடிவு என்று சொன்னவர் அவர். வெரி ஃபர்ஸ்ட் டைம் அண்ணா யூனிவர்சிட்டியில கம்ப்யூட்டர் கணினின்னு ஒன்று வருது, கம்ப்யூட்டர்னு வருது. அவரால் நடக்க முடியல, அவரால் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை, வயதான காலம். அப்ப தன்னுடைய சகாக்களை எல்லாம் அழைத்து கொண்டு ஏதோ கம்ப்யூட்டர் ஏதோ வந்திருக்காம்ல, கணினின்னு ஏதோ ஒரு மெஷின் வந்திருக்காம்ல, அதை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. மொதல் மாடியில் இருக்கின்றது, அவர் நடந்துலாம் போக முடியாது, ஒரு சேர்ல உட்கார வச்சு அவரை தூக்கிட்டு போறாங்க. அவர் வரணும்னு அவசியமே கிடையாது. இப்படி அறிவியல் சார்ந்து எந்தெந்த கண்டுபிடிப்புக்கெல்லாம் வருகிறதோ அதில் நம்ம பிள்ளைங்களாம் போய் சேராதா என்று கனவு கண்டவர் அவர். அந்த வழியில் தான் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் kalaignar பார்த்திருப்பீங்க. 1996ல கம்ப்யூட்டர் பெரிய விஷயமாக இருந்த பொழுதே ஐடிக்கு தனியாக ஒரு பாலிசியை ஒட்டுமொத்த இந்தியாவிலே கொண்டு வந்த முதல் மாநிலம் நம்முடைய tamilnadu. இன்றைக்கு அந்த முதல் மாநிலத்தினுடைய நீட்சியாகத்தான் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களோடு சேர்ந்து இன்றைக்கு இந்த teals அப்படிங்கிறது மூலமாக இன்றைக்கு நம்முடைய மைக்ரோசாஃப்டோட நாமளும் இதுவும் அவர் எப்படி ஐடி பாலிசி கொண்டு வரதுக்கு முதல் மாநிலமாக இன்றைக்கு இருந்தது, இன்றைக்கு மைக்ரோசாஃப்டோட MOU போடுற முதல் மாநிலமாகவும் இன்றைக்கு tamilnadu விளங்குவது என்று சொல்லும் பொழுது எப்படி நாங்கள் ஃபோர்ஸி பண்றோம்னு பார்க்கணும் நீங்கள். அதுதான் நான் சொல்றேன். நான் என்னைக்கு எதா இருந்தாலும் கம்ப்யூட்டர் தான் உலகத்தை ஆள போகின்றது. ஆனால் அதுக்கு தேவையான விதத்தில் நாம் நம்மளை எக்யூப் பண்ணியிருக்கிறோமா? அப்படி எக்யூப் பண்றதுக்கு ஒரு அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆக இதில் இணைந்திருக்கின்ற எங்களுடைய மைக்ரோசாஃப்டுடைய பார்ட்னர்ஸாக இருக்கக்கூடிய நிர்மாணாக இருந்தாலும் சரி, கீக்ஸாக இருந்தாலும் சரி, இனிஷியலாக ஒரு 10 பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற ஒரு 2800 மாணவர்கள் பயன்பெறுகின்றவர்கள், 6th standard to 9th standard வரைக்கும் படிக்கின்ற மாணவர்கள் பயன்பெறுகின்றவர்கள் இதை நம்ம பைலட் ப்ராஜெக்டாக ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தது 100 பள்ளிகளை தாழ்ந்து ஏறத்தாழ 38,000 மாணவர்கள் பயன்பெறுகின்ற வகையில் அதை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். வருங்காலத்தில் ஏறத்தாழ நமக்கென்று இருக்கின்ற 38,000 பள்ளிகளிலும் இதை எப்படி கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கு இது ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்தடுத்த காலகட்டத்துக்கு அதை நாங்கள் விரிவுபடுத்தப் போகிறோம் என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு நம்முடைய கணேசன் சாரை பொறுத்த வரைக்கும் இங்கே நம்முடைய செசில் சுந்தர் சொன்னார், 10 ஆர்கிடெக்ட் எதுக்குன்னு நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், அதற்கும் முதல் என்னுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ரொம்ப சேலஞ்சஸ் இதில் நாங்கள் திராவிட மாடல்னு சொல்லி நாங்கள் tamilnadu இதை தங்கள் பக்கம் கொண்டு வந்திருக்குது என்று சொன்னால், அப்போ எத்தனை ஸ்டேட்ஸ் இதுக்கு நாங்கள் ஃபைட் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சி பார்க்கணும். நாங்கள் முந்திக்கிட்டோம். நாங்கள் எப்படி மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உலகளவில் இன்டர்நேஷ்னல் செஸ் ஒலிம்பியாட்டை நடத்துறதுக்கு ஒவ்வொரு கண்ட்ரீஸும் அதை போட்டி போட்டிருக்கும்போது 48 மணி நேரத்தில் அதற்கான டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி அதை நம் பக்கம் கொண்டு வந்தாரோ, இன்றைக்கு அதன் வழி அதை விளையாட்டு என்று சொல்லும் பொழுதும் அதில் நாம தான் அதை கொண்டு வந்தோம். அதே போன்று இத்தனை ஸ்டேட்ஸ் இருக்கு, ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டுட்டு இருக்கும்போது திருப்பியும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் உடனடியாக நீ போ, நீ உடனடியாக அதை எம்ஓ நீ சைன் பண்ணிட்டு வான்னு சொல்லி இன்னைக்கு அதிலும் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம். நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய பிடி பீரியடை நீங்கள் வந்து கடன் வாங்கிக்க கூடாது, பிள்ளைங்களை நீங்கள் விளையாட விடணும் என்று சொன்னாங்க. உண்மைதான். இன்றைக்கு நாங்களும் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் ஒரு உடற்கல்வி ஆசிரியர் இருக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய எண்ணத்தையும் நாங்கள் வந்து நனவாக்க வேண்டும் என்ற வகையில் அதையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அவருக்கு அந்த கவலையே வேணாம். ஏன்னா எங்கள் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பும் அவசியம், அதே நேரத்தில் உடல் நலமும் அவசியம். இரண்டையும் பேணி காக்க வேண்டும் என்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எண்ணத்தை அவரோடு சேர்ந்து நாங்களும் ஈடுபடுத்துவோம் என்கின்ற அந்த உறுதிமொழியை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இது போன்ற ஒரு இன்னோவேட்டிவ் ஒரு எம்ஓயூஸை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், பல்வேறு நிறுவனங்களிலிருந்து இங்கே எத்திராஜ் கல்லூரியை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய சார் வந்திருக்கு, முரளி சார் வந்திருக்கிறாங்க. எஜுகேஷன் என்று வரும்பொழுது அதில் பிள்ளைங்களுக்கு தேவையான அது உடல்நலம் சார்ந்து மனநலம் சார்ந்து பாதிக்கப்படும் போது எல்லா விதமான பிள்ளைகளையும் அதில் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய உமாராணி அவங்க அம்மா வந்திருக்கிறாங்க, எங்களுடைய ஒளிவண்ணன் சார் வந்திருக்கிறாங்க, சிசு சுந்தர் சாருடைய ஃபேமிலி பீப்புள் எல்லாமே வந்திருக்காங்க. இப்படி இங்கே சன்ஷைன், இங்கே எய்டட் ஸ்கூலை சார்ந்திருக்கின்றவங்களாம் வந்திருக்கிறாங்க. எல்லோரும் சேர்ந்து தனியார் பள்ளி என்று வரும்பொழுது பல்வேறு நிகழ்வுகளில் நான் கலந்து கொள்ளும் பொழுது நான் அவங்கள்ட்ட சொல்றது ஒன்றே ஒன்று தான், தனியார் பள்ளி என்று நாங்கள் ஒதுக்கிக்கிட்டு நாங்கள் பார்க்கறது கிடையாது. உங்களோட பள்ளிக்கு நாங்கள் வரும்பொழுது உங்களிடமிருந்து சில விஷயங்களை நாங்கள் கற்றுக்கிறோம். நீங்களும் எங்களோட அரசு பள்ளிக்கு வாங்க, எங்ககிட்டேருந்து நீங்கள் சில விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு ஒரு மியூச்சுவலாக இது மாதிரி கற்றுக்கொள்வது ஏதோ தனிப்பட்ட நமக்காக அல்ல, நம்முடைய மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்திற்காக. மாணவ செல்வங்களுடைய எதிர்காலம் என்பது ஒட்டுமொத்த சொசைட்டியோட ஃபியூச்சர் சார்ந்திருக்கின்றது என்கிற வகையிலே தான் நான் சொல்வது வழக்கம். அதே போன்று நீங்கள் வருகை தந்திருக்க உங்களுக்கும் அதே வேண்டுகோளை மீண்டும் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக மீண்டும் ஒரு முறை இந்த ப்ரோக்ராம்ங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக நம்முடைய tamilnadu கவர்மெண்ட்டுக்கு, குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு அது கண்டிப்பாக அது அமைந்திருக்கின்றது. அது அமையும். அந்த அமைவதற்கு அனைத்து விதமான நடவடிக்கையும் எடுத்துக்கொள்வதிலே நாங்கள் உறுதியாக இருப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.